வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் early morning 6 o'clock ride எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து
6 மணிக்கு கடல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சீனரி அப்படியே ஒரு 180 காமிக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஷிப்பு வந்து பார்சிலோனாவை நோக்கி ஹெட்டிங் ஆகிட்டு இருக்கோம். பார்சிலோனா வந்து இன்றைக்கி 9 மணிக்கு அரைவல் ஆயிடுவோம். இன்னும் 3 ஹவர்ஸ் இருக்குது. இன்றைக்கி சீ பார்த்தீங்கன்னா ரொம்ப காமாக இருக்கு பாருங்கள். இன்னும் சன்ரைஸ்லாம் ஆகலை. எவ்வளோ மெதுவாக போகுது கப்பல். லேண்ட் மைல் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். இதே மாதிரி ஷிப் ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் நிறையா இருக்குது, அதையும் வந்து பாருங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.